World's biggest astrology community in Tamil. Online Astro TV, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த தேசிய மகளிர் ஜோதிட கூட்டமைப்பு நான் கிட்டத்தட்ட ஒரு 3 மாதங்களுக்கு ஒரு முறை ஜோதிடத்திற்காக மட்டும் மீட்டிங் நடத்தினுவேன். கிட்டத்தட்ட ஒரு 15 மீட்டிங் நடத்தினேன். முதல் மீட்டிங் இந்த வாட்ஸ்அப்பு ஃபேஸ்புக்கெல்லாம் வந்தபோது ஆதித்ய குருஜி தலைமை, நான் செயலாளர், 2 பேருமாக இருந்து ஒரு இயக்கம் ஆரம்பித்து நடத்தின. அப்போ ஒரே ஒரு லேடி தான் இருந்தாங்க. அவங்க இப்போ ஜோசியத்துக்குள்ளே வர்றதில்லை. அதுக்கப்புறமாக இது வளர ஆரம்பித்து இன்றைக்கு மகளிரமா சித்தர்கள்ல வந்து பெண் சித்தர்களுக்கு நிறைய மதிப்பு உண்டு. ஏன் தெரியுமா? ஏமா அதான் ஏன்னு கேட்குறேன். அல்ல வந்து பெண் சித்தர்களுக்கு வந்து எப்பயுமே பவர் அதிகம். இப்ப சமீபமா தொப்பியம்மா இருக்காங்க, வளையல்காரமா இருக்காங்க, இவங்கெல்லாம் எதுவும் பேச மாட்டாங்க. ஏன்னா பெண் என்பது இயக்கம். நீங்க எது உள்ள போட்டீங்கனாலும் அது வளர்த்து கொடுக்கும். அதுக்கு தான் பெண்ணுக்கு பூமி, ஆணுக்கு விதை. அப்போ அவங்க எமோஷனலா இருந்து ஜோதிடம் சொல்றது, ஜோதிடம்ன்றது சும்மா அந்த படிக்கிற விஷயம்லாம் எனக்கு தெரியாதுமா. இந்த படிச்சு இந்த புஸ்தகம் பார்க்கிற விஷயம்லாம் இல்லை. ஜோதிடம் என்பது வேறு. அந்த ஒரிஜினல் அந்த ஜோதிடம் அப்படின்றது வரும்போது அது இருப்பு, அது சிவா. அதுக்குள்ள நீங்க என்ட்ரி எடுத்தாதான் உங்களுக்கு பலன் சொல்ல முடியும். 2 2 4 5 7 9 11 இந்த கணக்கெல்லாம் தூக்கி ஓரமா வச்சிடலாம். ஒரே ஒரு சின்ன விஷயம் சொல்றேன். இந்த அம்மா ரொம்ப நேரம் கேட்டுட்டு இருந்தேன் நாங்க ஒரு சில விஷயங்கள். அல்ல, ராகு கேதுக்கு மட்டும் ஒரு விஷயம் சொல்றேன். இந்த ராகு கேது இல்லைன்னா ஜோதிடம் இல்லை. அதுல என்ன கொடுக்குறாங்க? கேது தாய் வழி உறவு, ராகு தந்தை வழி உறவு. இதுதான் ஜெனடிக்ஸ், இதுதான் டிஎன்ஏ. இதுக்குள்ள மற்ற கிரகங்கள்லாம் எப்படி அமையணும்ன்றத இந்த ராகு கேது தான் டிசைட் பண்ணும். அல்ல இந்த ராகு கேது நல்லது கெட்டது தோஷம் இதெல்லாம் கிடையவே கிடையாது. ராகு கேதுக்கு நல்ல இடங்கள் அப்படின்னு சொல்ல சொன்னா 3 6 11 சொல்லுவாங்க. ஆனா 3ஆம் இடத்துல கேதுன்னா ராகு எங்கம்மா நிற்கும்? 9ல நிற்கும். அப்ப ஒரு பொம்பளை ஜாதகத்துல 9ல ராகுன்னா குழந்தை இல்லை, 3ல கேதுன்னா வீரியம் இல்லை. இப்ப நீங்க இப்படியே திருப்பி போட்டு போனீங்கன்னா 12 ராசிகளுக்கும் ராகு கேதுக்கு நல்ல பலனே இல்லை. அப்ப நல்ல பலன் இல்லாத ஒரு கிரகத்தை ஜோசியத்துக்குள்ள கொண்டு வருவாங்களா? ஆனால் அதனுடைய அச்சில் தான் மற்ற கிரகங்கள்லாம் இயங்குது.
அந்த ராகு கேதுவினுடைய அச்சு இல்லைன்னா இந்த கிரகங்களுக்கெல்லாம் வேல்யூ கிடையாது. இதை உள்ள அலோவ் பண்ணவே அலோவ் பண்ணாது. அல்ல ராகு கேதுகளை வந்து ரொம்ப தெளிவா எடுத்து படிங்க. எனக்கு கொஞ்சம் இந்த மாந்தினா கொஞ்சம் அலர்ஜிமா, எனக்கு சனி நீசம், அதனால இந்த மாந்தினா அலர்ஜி. அதனால கொஞ்ச நேரம் உட்காந்தேன். மாரிமுத்தையா மாந்தி உள்ளே போயிட்டாரு. போய் ஒரு வீட்டுக்கெல்லாம் கூப்பிட்டு போய் சாப்பிடலாம் போயிட்டாரு. அது நம்மளுக்கு கொஞ்சம் ஒத்துக்காத ரிலேஷன்ஷிப்பு, அதனாலதான் கொஞ்சம் எலிஞ்சு போயிட்டேன், வேற ஒன்றும் இல்லை. இந்த ராகு கேதுகளை பத்தி ரொம்ப டெப்தா ஒரு காலங்களில் இதே இவங்க மகளிர் ஜோதிட மாநாடு ஏதாவது வாய்ப்பு கிடைக்கிற பொழுது, இன்னைக்கு டைம் ஆகி போச்சு, வாய்ப்பு கிடைக்கிற போது இன்னும் நிறைய டீட்டெயில் பேசலாமா. இந்த எதுக்கு சொன்னேன்னா, இந்த பெண் சித்தர்கள் வந்து இயக்கம் எமோஷனல், அவங்களால சீக்கிரமா தியானத்துல உட்கார்றது கஷ்டம். இப்ப தியானம்னா இவங்க சொல்லி கொடுக்குற தியானம் கிடையாது. நீங்க வெளி லெவலுக்கு போகக்கூடிய தியானங்கள்ல பிரபஞ்ச தியானங்களுக்குள்ள போகிறது கஷ்டம். அவங்களுடைய இயக்கத்தை அடக்க முடியாது அவங்களால. அவங்க அடக்கி அவங்க சித்த நிலைக்கு வராங்கன்னா அது பெரிய சக்தி வாய்ந்த ஒருத்தரால தான் முடியும். ஆண் சித்தர்கள் ஈஸி சித்தத்துவத்துக்குள்ள போகிற பொழுது. அதுபோலதான் ஜோதிடமும். ஜோதிடத்துல பெண்கள் ஜோதிடம் சொல்வது என்பது கொஞ்சம் கடினம், அவ்வளவு ஈஸியமா கைகுடி வராது என்னை பொறுத்தவரை. எனக்கு என்னுடைய தனிப்பட்ட கருத்து. அதுல இவ்வளவு பெரிய ஆளா இருந்து இப்ப எனக்கு ஈரோடு மீனாட்சி கனகாம்பாள், நம்ம மீனாட்சி பரமகுரு, இவங்கெல்லாம் இன்னும் படிச்சுட்டே இருக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு 15 வருஷம் எப்பதான் ஜோசியம் சொல்ல போறாங்கன்னு தெரியல. இவர்கள்லாம் சேர்ந்து இன்றைக்கு ஒரு மகளிர் ஜோதிட கூட்டமைப்புன்ற ஒரு அமைப்பை அமைச்சிருக்காங்க. ரொம்ப சிறப்பு, மேன்மேலும் வளரணும். இது இன்னும் நிறைய உறுப்பினர்களை சேர்த்து இது பெரிய லெவலுக்குலாம் போகணும். அதை சார்ந்து ஏதாவது உதவி தேவைப்பட்டால் என்னிடத்துல எப்போ வேணா கேட்கலாம். எந்த கண்ட்ரியில கூட நான் ஆர்கனைஸ் பண்ணி தரேன், எந்த கண்ட்ரியில பேசுறது கூட ஆர்கனைஸ் பண்ணி தரேன். இது மாதிரியான ஒரு விஷயங்கள் இருந்துன்னா எனக்கு சொல்லுங்க. இது மேன்மேலும் வளரணும்னு எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.